அடுத்த செய்தியாக, இண்டி கூட்டணி கட்சியில காங்கிரஸை எதிர்த்து பல தலைவர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த கூட்டணி உடையுமா நீடிக்குமா? உங்களுடைய கருத்து?
நீங்கள் சொல்றது மாதிரி இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகளும் காங்கிரஸுக்கு எதிராக இப்போ மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு மாநில தேர்தலுடைய முடிவு எப்படி அந்த கூட்டணியே கலகலத்து வச்சிருக்கு அப்படிங்கிறதான் பார்க்குறோம். சமீபத்தில் இரண்டு மாநில தேர்தல் நடந்தது. ஒரு சில மாநிலங்களில் இடைத்தேர்தலும் நடந்தது. இடைத்தேர்தலில் கர்நாடகாவை தவிர்த்து மற்ற இடங்கள்லாம் பாஜக வெற்றி பெற்றது. மகாராஷ்டிரால மிகப்பெரிய வெற்றியை யாரும் எதிர்பார்க்காத காங்கிரஸ் வந்து அவங்க தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு நினச்சிட்டு நேரத்தில் பாஜக மிகப்பெரிய வெற்றி பெற்றது. மாறாக ஜார்க்கண்ட்ல வந்து பாஜக வெற்றி பெறும்னு கருத்து கணிப்புலாம் சொன்னாங்க. அங்கே ஆனால் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. காங்கிரஸ் வெற்றி பெறல. அங்கே இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பார்ட்டி தான் வெற்றி பெற்றிருக்கு. அதோட கூட்டணியில காங்கிரஸ் இருக்கு. அதுலேயும் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய இது இல்லை. அதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீர்ல பார்க்குறோம் சமீபத்தில், அங்கே வந்து கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றாலும் காங்கிரஸ் வந்து அமைச்சரவையில கூட இல்லை. ஏன்னா அவங்கள கூட மதிக்கலை அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய பல பெரிய தலைவர்கள்லாம் இப்போ என்ன கருத்து சொல்றாங்கன்னா, பாஜக அந்த கட்சியை எதிர்க்கக்கூடிய திறன், திராணி, அதை தலைமையேற்று நடத்தக்கூடிய தெம்பு இதெல்லாம் காங்கிரஸுக்கு இல்லை. அந்த தலைமைக்கு அந்த ஒரு கேப்பபிலிட்டியே இல்லை. ஸோ ஆனால் அவங்க தங்களை முன்னிறுத்திக்கிறாங்க. அதாவது மோடி இல்லைன்னா ராகுல் காந்தி அப்படிங்கிறது மாதிரி கொண்டு போறாங்க. ஆனால் அவங்களுக்கு சுத்தமாக அந்த கெப்பாசிட்டி இல்லை. அதனால இவங்களால நடத்த முடியலன்னா நான் தலைமையேற்று நடத்த தயாராக இருக்கிறேன் அப்படின்னு மம்தா பானர்ஜி சொன்னாங்க. அந்த கருத்தை வந்து சிவசேனா உத்தவ் தாக்கரே அந்த குரூப்பும் ஏற்றுக்கிட்டாங்க. சரத்பவாரும் சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆம் ஆத்மிக்கே கூட அந்த எண்ணமும் இருக்கிறது அப்படிங்கிறது. இன்னும் சில கூத்தெல்லாம் நடந்தது பஞ்சாப்ல, டெல்லியில. இப்ப டெல்லியில வந்து காங்கிரஸோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு ஆம் ஆத்மி முடிவு செஞ்சிருக்காங்க. அது கடைசியில எப்படி சீட் ஷேரிங்ல என்ன மாதிரி ஆக போகுதுங்கிறது தெரியல. பஞ்சாப்ல காங்கிரஸோட கூட்டணி இல்லைங்கிற ஒரு மாதிரியான போக்கெல்லாம் ஏற்கனவே நடந்த எலெக்ஷன்ல நடந்தது. ஆகவே கூட்டணிக்குள்ளாரையே கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனா மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சி அவங்க வந்து காங்கிரஸை எதிர்க்கக்கூடியவர்கள்.
வெளியில பார்த்தா அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் கூட்டணி, இந்தி கூட்டணியில இருக்கோங்கிறாங்க. மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய எஸ்பி வந்து காங்கிரஸை எதிர்ப்பு தெரிவிக்குது. இது என்ன விதமான கூட்டணி அப்படின்னு தெரியல. காரணம் என்னன்னா, ஒரே ஒரு தோல்வி இந்த என்டையர் கூட்டணியை டிஸ்மேண்டில் பண்ணிடுச்சு அப்படிங்கிறது. அதை மட்டும் இல்லாமல் ராகுல் காந்திக்கும் காங்கிரசுக்கும் எதிராக ஒவ்வொரு தலைவர்களும் எப்படி பேசிட்டு வராங்கன்னு பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சியிலேயே இருந்த தலைவர்கள் ராகுல் காந்தி சொல்றதுக்கு நேர் எதிராக கருத்துக்களை சொல்றாங்க. காங்கிரஸ் என்ன சொல்லுது, இந்த எலெக்ஷன்ல மகாராஷ்டிரால பாஜக வெற்றி பெற்றதுக்கு காரணமே இவிஎம் மிஷின் தான், அதுல ரிக்கிங் பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு அவங்களுடைய நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சன் உட்பட சொல்றாங்க. அந்த கட்சியுடைய மிகப்பெரிய அலிகேஷனே அதுதான் சொல்றாங்க. ஆனால் அந்த கட்சியில இருக்கக்கூடிய எம்பியாக இருந்த நம்ம தமிழகத்தை சேர்ந்த கார்த்தி சிதம்பரம் அப்படி ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் அப்படி பார்த்ததே இல்லை, அது வந்து ஒரு கால்குலேட்டர் மாதிரி தான், அதுல எக்ஸ்டர்னல் லிங்க் வச்சு நெட்வொர்க்கிங் வச்சு எந்த மேனிப்புலேஷனும் பண்ண முடியாது அப்படிங்கிற அவர் சொல்றார். அவங்களுடைய அப்பா காங்கிரசுக்கு எல்லா விதமான முட்டும் பாராளுமன்றத்திலே கொடுக்கக்கூடியவர், ராஜீவ் குடும்பத்திற்கு முட்டு கொடுக்கக்கூடியவர். அவரு பி சிதம்பரம் ஒரு புத்தக வெளியீட்டு விழால என்ன சொல்றாரு, நான் இதுவரை பல இந்த இவிஎம் மிஷின் வைத்து பல எலெக்ஷனை சந்திச்சிருக்கேன், எனக்கு ஒரு முறை கூட அதோட பிரச்சனை இருந்ததில்லை, நான் காலையிலேருந்து எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இருந்திருக்கேன், யாரும் அப்படி ஒரு மேனிப்புலேஷன் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு பார்வை தான். ஆனா நான் என்ன அளவில் இதை சொல்றேன், மற்ற இடத்துல நடந்திருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. அதுக்குன்னா என்னன்னா, இங்கே நடக்காதுன்னா வேற எங்க நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு, இப்போ மகாராஷ்டிரால இந்த அலிகேஷனை காங்கிரஸ் சொல்லும் பொழுதே கூட எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுது, அவங்களுக்கு டைம் கொடுத்து தொடர்ந்து நீங்க எலெக்ஷன் கமிஷன் மேலேயே புகார் சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து இவிஎம்ல மேனிப்புலேட் எப்படி பண்றதுன்னு எங்களுக்கு ப்ராக்டிக்கலா பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்றப்ப இப்போ வரைக்கும் யாரும் போகாம இருக்காங்க. குற்றச்சாட்டை சொல்றாங்க, அதை ப்ரூவ் பண்றதுக்கு போகணும்ல. இப்ப இப்ப என்ன சொல்றாங்க, ஆஹ் வாக்காளருடைய எண்ணிக்கையில வந்து இது இருக்கு. இப்ப விவிபேட்ல வந்து ஒரு ஆயிரத்தி எண்ணூறுவா ரெண்டாயிரம் இதை எடுத்து பார்த்து வச்சிருக்காங்க, மேட்சிங் பார்த்துருக்காங்க, சரியாக இருந்திருக்கு. அப்படிங்கிறப்ப இவங்களுடைய அலிகேஷன் எல்லாம் பொய் அப்படின்னு. இன்னொரு இவங்க கூட்டணி சேர்ந்த ஓமர் அப்துல்லா அவர் தான் ஜம்மு காஷ்மீருடைய முதல்வராக இருக்கிறார். அவரும் இவங்களுடைய கூட்டணியில இருந்து தான் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணாரு. அவர் நேத்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு, இவிஎம்ல மேனிப்புலேஷன் பண்ணலாம் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்கள நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. நீங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டா அதே இவிஎம், நீங்க இவிஎம் மீது நம்பிக்கை இல்லைன்னா இவிஎம் இருக்கிற வரைக்கும் நான் எலெக்ஷன்லயே கண்டெஸ்ட் பண்ண மாட்டேன், ஏன்னா அதுல நீங்க அவ்வளவு திருட்டுத்தனம் பண்றீங்க, இந்த சிஸ்டத்துல எங்களால எலெக்ஷனை நாங்க ஃபேஸ் பண்ண முடியாது, நீங்க திருட்டுத்தனம் பண்ணிடுவீங்க, நாங்க தோத்துருவோம், நீங்க தான் ஜெயிப்பீங்க. இது ஏற்கனவே அதாவது போட்டி ஆரம்பிக்க முன்பாகவே வெற்றி யாருக்குன்னு உறுதியாயிடுச்சு, நாங்க இந்த எலெக்ஷன்ல எதுக்கு நிக்கணும் அப்படின்னு நீங்க போராடி கோர்ட்டுக்கு போனீங்கன்னா உங்களை ஏத்துக்கலாம்.
ஆனா நீங்களும் அந்த இவிஎம் சிஸ்டத்துக்குள்ளார தான் இருக்கீங்க. நீங்க சில இடங்கள்ல ஜெயிக்கும் பொழுது அந்த இவிஎம் வச்சுட்டு ஜெயிச்சுக்கிட்டு கம்கமா இருக்கீங்க. இப்ப கர்நாடகால, தெலுங்கானால அதுலலாம் கம்முன்னு இருந்தீங்க, இமாச்சல் பிரதேசில அப்பெல்லாம் கம்முன்னு இருந்தீங்க. ஆனா நீங்க எப்பெல்லாம் தோக்குறீங்களோ அப்ப இவிஎம் மீது குற்றச்சாட்டு சொல்வதை நாங்க எப்படி ஏத்துக்கிறது? இப்ப ஜம்மு காஷ்மீர்ல இப்ப நடந்திருக்குது. இப்ப எதிர்கட்சியா தான் அங்க பிஜேபி இருக்குது, தேசிய மாநாட்டு கட்சி தான் இப்ப அங்க ஆட்சியில இருக்குது. இப்ப இதை எப்படி நாங்க இவிஎம் எப்படி இங்க நாங்க குறை சொல்ல முடியும்? ஏன் இதற்கு முன்னால் நானே தோத்திருக்கேன். இப்ப முதல்வராக இருக்கிற ஓமர் அப்துல்லா சொல்லுறாரு, நான் இதற்கு முன்பு தோத்திருக்கிறேன், நான் தோத்தப்ப எப்பயாவது இவிஎம் மீது நான் குறை சொல்லியிருக்கேனா அப்படின்னா, அதாவது ஆட தெரியாதவன் தான் எதுல என்னென்ன காரணமெல்லாம் அவன் சொல்லுவான் அப்படின்னு சொல்லாமல் அவர் வந்து ராகுல் காந்திக்கு நறுக்குன்னு தலையில கொட்டியிருக்காரு. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி மம்தா பானர்ஜி, சரத்பவார், சிவசேனா உத்தவ் தாக்கரே கட்சியில சேர்ந்தவங்க, சமாஜ்வாடி கட்சி, ஓமர் அப்துல்லா, இப்போ இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இப்பொழுது நடந்த இப்ப செஷன் போயிட்டு இருக்கு பாராளுமன்றத்துல, திமுக எம்பி கூட காங்கிரஸ் ஆட்களை அவ்வளவா பாக்குறது, காங்கிரஸ் எம்பிக்கள் திமுகவை கண்டுக்கிறதே இல்லை அங்க அப்படிங்கிறது. ஸோ இவங்களுக்குள்ளார அந்த ஜெல்லிங் அப்படிங்கிறது ஒரு இயைந்து வேலை செய்யக்கூடிய கூட்டணியோடு இருக்கக்கூடிய ஒரு தன்மை அங்க இல்லை அப்படிங்கிறதான் காட்டுது. நமக்கு தெரியும் காங்கிரஸ் வந்து எப்பொழுதும் பெரிய அண்ணன் போலதான் செயல்படும், நான் சொல்றதுதான் சட்டம் அப்படிங்கிறது மாதிரி அவங்க செயல்படுவாங்க. இதே அங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளே ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு தான் காட்டுது. காரணம் என்னன்னா, ஒரே ஒரு மாநில தேர்தல் தோல்வி இந்த கூட்டணியே கதிகலங்க செய்திருக்கு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, மோடியை எதிர்த்து நாங்க வின் பண்ணிட்டோம். இன்னும் சொல்லப்போனா காங்கிரஸ் எம்பி சில பேர் சொல்றதெல்லாம் வந்து காமெடியா இருக்குது. பாராளுமன்ற எங்க ராகுல் காந்தி தான் ஷேடோ பிரைம் மினிஸ்டர், ஃபாரின்ல யூகேல எல்லாம் இருக்கிறது மாதிரி எதிர்கட்சி தலைவர் நீங்க அவரை சும்மா எடப்படாதீங்க, அவர் வந்து ஒரு shadow prime minister, Modi prime மினிஸ்டர்னா அவர் ஷேடோ நிழல் பிரதமர் அவரு. நாங்க எதிர்கட்சியில இருக்கக்கூடிய எம்பிக்கெல்லாம் நாங்க அவருடைய அமைச்சரவை சகாக்கள் அப்படின்லாம் இவங்க பீத்திக்கிறாங்க. இவங்களை இவங்க பெருமை தான் பேசிக்கிறாங்களே தவிர மக்கள் அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் இவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது அந்த செய்தி காட்டுது.